அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருணகிரி அவர்கள்.
எங்களது அண்ணன்மார்களை சிறப்பு முகாம் என்ற பெயரில் சித்திரவதை முகாமில் அடைத்திருப்பதை கண்டித்து இந்த trichy மண்ணில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது naam tamilar katchiயின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அன்பு சொந்தங்களே, அறிவார்ந்த பெற்றோர்களே, இதே trichy மண்ணில் தான் எங்கள் அண்ணன்மார்கள் மூன்று பேருக்கு தூக்கு என்று இதே அரசு கூறிய போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அப்போது வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் பேரை திரட்டி எங்களை தாண்டிதான் எங்கள் அண்ணன்மார்களுக்கு நீங்கள் தூக்கு தூக்கை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அதை நிறைவேற்றியும் காட்டினார். அதேதான் இதே நிலத்தில் இதே trichy மண்ணில் இருந்து சொல்ல விரும்புகிறோம். அறிவார்ந்த அன்பார்ந்த பெற்றோர்களே, திமுகவிற்கும் பிஜேபிக்கும் சொல்வது ஒன்றுதான். நீங்களாக இந்த சிறப்பு முகாம் என்று இருக்கக்கூடிய சித்திரவதை முகாமை மூடவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுல எங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஆட்சி அரியணையிலே ஏறுவார். இந்த சிறப்பு முகாம், சித்திரவதை முகாம் சிறைச்சாலைகள் சிதறடிக்கப்படும் என்பதை கூறி வாய்ப்பு நன்றி பாராட்டி வருகிறேன். நன்றி, வணக்கம். naam tamilar.